கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம யாக்கோபு 1வது அதிகாரம் 18வது வசனத்திலிருந்து அந்த அதிகாரம் கடைசி வசனம் வரைக்கும் பார்க்கலாம். அவர் சித்தங்கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்களாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்திருக்கிறார். நம்மளுடைய ஜெனிப்பிப்பு அல்லது மறுபடியும் பிறந்தது அப்படின்றது சத்திய வசனத்தினால. கொஞ்சம் யோசித்து பாருங்க அந்த வல்லமையான வசனம். ஸோ அதுக்கப்புறம் வந்து தேவனுடைய வசனத்துக்கு நம்ம எப்படி இடைப்படணும் அப்படின்றத வந்து 19வது வசனத்திலிருந்து 27 வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறார். ஸோ ஒரு சில தடைகள் இருக்கும். சத்திய வசனத்தினால் நாம் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கும் அந்த தேவ வசனத்துக்கும் இடையே உள்ள அந்த இடைப்படுதலில் இருக்கக்கூடிய தடைகளை பற்றி அவர் பேசுகிறார். நம்பர் 1, கேட்பதற்கு தீவிரமாய் இருக்க வேண்டும், பேசுகிறதற்கு பொறுமையாக இருக்க வேண்டும். ஸோ சம்டைம்ஸ் நம்ம பேசுறதுல தீவிரமாக இருந்தோம்னா, பிரசங்கி 5வது அதிகாரம் 1வது வசனத்தில் கேட்கிறதற்கு ரொம்ப ஸ்லோவாயிடும். ஸோ அந்த சத்திய வசனத்துக்கு கேட்கிறதுக்கு தீவிரமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது அவர் தடையா அப்படின்னு பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மை நாமே வஞ்சிக்கக்கூடாது. அதாவது கேட்ட தேவனுடைய வசனத்தை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்றத காண்பிக்கிறார். மூன்றாவது, எதை உற்று பார்க்கிறோம் அப்படின்றத வந்து அவர் சொல்றார். சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதிலே நிலைத்திருக்கிறவனே கேட்கிறதை மறக்கா இருக்கிறவனாய் அதற்கேற்றபடி கிரியைகளை செய்கிறவனாய் இருந்து தன் செய்கைகளில் பாக்கியவனாய் இருப்பான். ஸோ சம்டைம்ஸ் நம்ம மறந்துடுவோம் கேட்ட வசனத்தை. எதனால் மறக்கிறோம் அப்படின்றதையும் அவர் சொல்றாரு. சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணத்தை உற்று பார்க்கிறவனே அதிலே நிலைத்திருக்கிறவனே கேட்கிறதை மறக்காதிருக்கிறவனாய் அப்படின்னு காமிக்கிறார். ஸோ இந்த வசனங்களை நீங்கள் படித்து பாருங்க. ரட்சிப்பு தேவ வசனத்தினால், மறுபடியும் பிறப்பு, இதெல்லாம் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம தேவ வசனத்தோடு எப்படி இடைப்படணும் அப்படின்றத குறித்து யாக்கோபு இந்த வசனங்களில் எழுதியிருக்கிறார். So thank you so much.